Ayodhya Ramar கோவில்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்பொழுது சுவாமி தரிசனமும் செய்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் ஒரே நாள்ல மூன்று கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் காணிக்கையாக பெற்றுள்ளதாக அந்த அறக்கட்டளையும் தெரிவித்திருக்காங்க. இதை பற்றி தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்காங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். அயோத்தி ராமர் கோவில்ல கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேக விழா கோலாகலமா நடந்து முடிந்தது. இந்த ஒரு நிகழ்வுல பிரதமர் நரேந்திர modi அவர்களும் கலந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம பல விஐபிகளும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டாங்க. இந்த நாள்ல தான் ராமர் சிலை பிரதிஷ்டையும் செய்யப்பட்டு பக்தர்களுடைய தரிசனத்திற்காக நேற்றைய முன்தினம் முதல் திறக்கப்பட்டிருந்தது. இந்த தரிசனத்திற்காக பக்தர்கள் நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் ஒரே நாள்ல குவிந்ததுனால அந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு ஒரு புகாரும் எழுந்திருக்கு. இதை அடுத்து தான் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆலோசனையும் மேற்கொண்டாரு. இதுல தான் பார்த்தீங்கன்னா விவிஐபிகள் ஏதாவது தரிசனத்திற்கு தரிசிக்கணும் அப்படின்னா ஒரு நாட்கள் முன்னாடியே அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும்பொழுது அவங்க கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக பக்தர்கள் கண்டிப்பாக ஆன்லைன் புக்கிங்கும் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இதை அடுத்துதான் ஒரே நாள்ல கிட்டத்தட்ட மூன்று கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் காணிக்கையாகவும் பெற்றுள்ளதாக அந்த அறக்கட்டளையும் தெரிவித்திருக்காங்க. எனவே நாளுக்கு நாள் பக்தர்களுடைய கூட்டம் அதிகரித்து கொண்டே வருவதனால திருப்பதி கோவிலை போலவே இந்த ஒரு கோவிலும் பெரிதளவுல பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.